அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் தெய்வத்தன்மையை அடைய முடியும். நீங்கள் தெய்வம்தான், முதலில் அதை நம்ப வேண்டும். அகம் பிரம்மாஸ்மி, அயமாத்மா பிரம்மம். இன்று நேற்று கூறிய வார்த்தை அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வேதங்களிலே ரிக் வேதம், யதுர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் என்ற 4 வேதங்களில் கூறப்பட்டிருக்கின்ற வார்த்தைகள். அகம் பிரம்மாஸ்மி. உன்னுடைய அகத்திற்குள்ளேயே பிரம்மன் ஆண்டவன் இருக்கிறான். அயமாத்மா பிரம்மம். அனைத்துமே இறைவன் தான், இறைவனை தவிர வேறு ஒன்று இல்லை கூறியிருக்கிறார்கள். வேத வாக்கியம், இறை வார்த்தை படிக்கிறோம், கேட்கிறோம். இதையே தெரியாத மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்போ இறைவன் என்பவன் யார், எங்கே இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வதுதான் ஒரு உண்மையான ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது உனக்குள்ளே இருக்கின்ற ஆண்டவனை அறிந்து கொள்வதுதான் ஆன்மீகம். நீ இறைவனாக, கடவுளாக, ஆண்டவனாக மாறுகின்ற தன்மை ஏற்கனவே உனக்குள் வைக்கப்பட்டுதான் இந்த சாஃப்ட்வேர் புரோகிராம் பண்ணி இறைவன் உனக்குள்ளேயே வைத்துத்தான் அனுப்பியிருக்கிறான். நீ எங்கே வெளியே தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உனக்குள்ளே தேடினாலே போதும். உனக்குள்ளே இருக்கின்ற கடவுளை நீ கண்டால் போதும், நீயும் மாறிவிடுவாய், உன்னுடைய வாழ்க்கையும் மாறிவிடும். சிவபெருமான் தன்னுடைய மனைவிக்கு, பார்வதி தேவிக்கு, உமா மகேஸ்வரிக்கு சில ஆலோசனைகளை, அறிவுரைகளை, சூத்திரங்களை, மந்திரங்களை எடுத்து கூறியதாக சிவசூத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூல் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வெளியே வந்திருக்கிறது. அதுல என்ன சொல்றாரு சிவபெருமான்?
நீதான் இறைவன், நீதான் கடவுள், நீதான் ஆண்டவன், நீதான் தெய்வம், நீதான் பரம்பொருள், நீதான் பரமசிவன். யார் சொல்லுகின்ற வார்த்தை? இறைவனே, மகேஸ்வரனே, மகாசிவத்தே சொல்லுகின்ற வார்த்தை. ஆனா நீங்க எங்க போறீங்க? மறுபடியும் மறுபடியும் வெளியே போய் தேடுகிறீர்கள். காலம் காலமாய் தேடி அலைந்தவர்கள் எல்லாம் கண்டுபிடிக்க முடியவில்லை வெளி உலகிலே. பல ஆண்டுகளாக தனக்குள்ளேயே தேடி கண்டுபிடித்தவன் தான் சித்தன். சித்தம் போக்கு, சிவன் போக்கு. அதுல என்ன சொல்றாரு? உமாமகேஸ்வரிக்கு சொல்வதாக மனிதர்களுக்கு கூறிய கருத்துக்கள் அது. அற்புதமான அறிவுரைகள், அற்புதமான சூத்திரங்கள், அற்புதமான சத்தியங்கள். என்ன சொல்றாரு? சஞ்சலம் இல்லாத மனதை யார் வைத்துக் கொண்டிருக்கிறானோ, மனதை ஒருநிலைப்படுத்தி ஒருமுகப்படுத்தி ஒரே உணர்வோடு அனைத்து பிரபஞ்சத்தையும் அனைத்து கால நேரத்தையும் தன்னை சுற்றி இருக்கின்ற உலகத்தையும் தன்னையும் எவன் மறந்து போகிறானோ அவனுக்குள் இருக்கின்ற தெய்வத்தன்மை தானாக மலர ஆரம்பிக்கும். ரெண்டே வார்த்தை, மனிதா நீ சஞ்சலம் இல்லாது இரு, குழப்பம் இல்லாது இரு, கலக்கம் இல்லாது இரு. உன் மனதை சஞ்சலத்தில் வைத்துக் கொண்டால் நீ வெளி உலகில் தேடி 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 அலைந்துதான் என்னை தேட முடியுமே தவிர, அப்படி தேடினாலும் என்னை கண்டுபிடிக்கவே முடியாது. அது எத்தனை பிரிவேற்றுவா முடியாது. உனக்குள்ளேயே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். இருக்கின்ற இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே. நீ ஏதும் அறியாதவரடி ஞானத்தங்கம். சித்த சொல்லிட்டான். உங்க மண்டையில சமட்டில் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. ஆனா இவையெல்லாம் செவடன் காதில் ஊதிய சங்காக தான் இருக்குதே தவிர, அவர்களுடைய முயற்சி, அவர்களுடைய உழைப்பு எல்லாம் உங்களிடம் வீணாதான் போகுது.
அப்போ சஞ்சலம் இல்லாத மனம், அந்த சஞ்சலம் இல்லாத மனம் எப்போது வருகிறதோ ஒரு மனிதனுக்கு, மனம் இறந்து போகிறதோ, மனம் இல்லாம போகிறதோ, அப்போ நானும் அவனும் ஒன்றே, அவனும் நானும் ஒன்றே என்ற நிலை உங்களுக்கு தெரிந்துவிடும். நான் வேறு, கடவுள் வேறு அல்ல, கடவுளும் நானும் ஒன்றுதான். புரிஞ்சுக்குவீங்க. எத்தனை பேர்கள், எத்தனை சித்தர்கள், எத்தனை யோகிகள், எத்தனை வேதங்கள், எத்தனை புராணங்கள், சித்த வேதங்கள் எவ்வளவுதான் எழுதி வச்சாலும் உங்க மரம் மண்டையில அது ஏறவே மாட்டேங்குது. இப்போ இறைத்தன்மையை அடைவது என்பது அவர்களே வழியை கூறியிருக்கிறார்கள். வழியை பின்பற்றாமல் கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் என்னதான் சொல்றது? தேடுபவனும் தேடி கண்டுபிடிப்பவனும் ஒருவனே என்பதை புரிந்து கொள்ள எவருமே இல்லை. யாரை தேடுறீங்க? எங்க தேடுறீங்க? உலகம் பூரா தேடுறீங்க. தேடுபவர் யாரும் இல்லை. அப்படி தேடி கண்டுபிடித்தவன் இறைவனை கண்டுபிடித்தவனாக மாறிவிடுகிறான். அருமையான வார்த்தைகள் வரும். யாதுமாகி நின்றாய், எங்கும் நிறைந்து இருக்கிறாய், எல்லா உயிரினங்களிலும் உள்ளுயிராக உள்ளுணர்வாக இருக்கிறாய். எனக்குள்ளேயும் உனக்குள்ளேயும் இறைவன், கடவுள், ஆண்டவன், தெய்வம், பரம்பொருள், பரமபிதா, பரமசிவன் எல்லாம் இருக்கிறது. இதை முழுவதுமாக தெல்லம் தெளிவாக நீங்கள் தெரிந்து கொண்டால் இறைவனை தேடி நீங்கள் போக வேண்டியதில்லை. ஏனென்றால் நீங்களே இறைவனாக மாறிவிடுகிறீர்கள். ஆனா என்ன பண்றோம்? மேல் மனதிலே உங்களுக்கு பலவிதமான கருத்துக்கள் கூறப்பட்டு கூறப்பட்டு, போ, இங்கே போ, இந்த கோயிலுக்கு போ, இந்த ஆலயத்திற்கு போ, இதை செய், அதை செய் என்று கூறப்பட்டு கூறப்பட்டு என்ன ஆயிடுச்சு? அந்த மேல் மனதில் இருக்கின்றதை தான் நீங்கள் பார்க்கிறீர்களே, செய்கிறீர்களே, ஓடுகிறீர்களே, தேடுகிறீர்களே தவிர உங்களுக்குள் இருக்கின்ற ஒன்றை நீங்கள் தேடுவதில்லை.
நீங்கள் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும், உன்னதமான நிலைக்கு செல்ல முடியும், உத்தமனாக மாற முடியும். ஆக சிறிது நேரம் அமர்ந்து சிந்தித்து பாருங்கள். எறும்பை எது வாழ்விக்கிறதோ அதுவே தான் யானையை வாழ்விக்கிறது. தாவரத்தை எது வாழ வைக்கிறதோ அதுவே தான் உங்களையும் வாழ வைக்கிறது. அனைத்து உயிரினங்களிலும் இறைவன் வியாபித்து இருக்கிறான் என்று வள்ளல் பெருமான் கூறுகிறார். அவை இல்லாத இடமே இல்லை. நீக்க மர நிறைந்திருக்கின்ற பரிபூர்ண ஆனந்தமானவன். அப்ப உங்களுக்குள்ள அவன் இருக்க மாட்டானா? ஏன் இதை புரிந்து கொள்ளாமல் தடுமாறி தத்தளித்து தறிகட்டு ஓடி வருகிறீர்கள்? 5 நிமிடம் அமருங்கள். உங்கள் மனதை சஞ்சலமில்லாத நிலைக்கு கொண்டு வாருங்கள். எப்போது குளம் அமைதியாக மாறிவிடுகிறதோ, குளத்திற்குள்ளே இருக்கின்ற அனைத்தும் தெரிவது போல, எப்போது உங்கள் மனம் அமைதியாக மாறிவிடுகிறதோ அப்போதே உள்ளிருந்து ஆண்டவனுடைய ஒளி தெரிய ஆரம்பிக்கும், உள்ளொளி. ஆக நீங்கள் தெய்வத்தன்மையை அடைய முடியும், தெய்வமாக மாற முடியும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு உயர்ந்த உன்னதமான நிலைக்கு செல்ல முடியும். இதுதான் ஞானத்தினுடைய முதல் படி. இதை ஏறி செல்பவன் தெய்வத்தன்மையை அடைகிறான், தெய்வமாக மாறுகிறான். வாருங்கள், தினந்தோறும் இந்த ஞான யங்கத்தில், ஞான வேள்வியில், ஞான சத்சங்கத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய அனைத்தும் ரசாயன மாற்றம், உருமாற்றம் பெறும். தகரம் தங்கமாக மாறும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.